இந்த தினத்தில் சீர்காழி சட்டநாதர் மேல் தர்மயாதீனம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான தேசிக சுவாமிகள் பாடி அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த ஆபதுதாரண பைரவமாலை பாராயணம் செய்யலாம் ஆபதுதாரணர் என்றால் பக்தர்களின் துன்பத்தை அடியோடு அழிப்பவர் ஒருவருக்கு எப்படிப்பட்ட மோசமான காலம் நடந்தாலும் கால சக்கரத்தினால் துன்புறும் பக்தர்களை காப்பாற்றக்கூடியவராதலால் பைரவரை ஆபத்துதாரண பைரவர் என்று போற்றி அழைக்கப்படுகிறார் இவரே மகா கால சட்டநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார் சனி பகவானின் குருவாக விளங்குபவர் பைரவமூர்த்தி அதனால் இந்த அபதுதாரண மாலையை இந்த தினத்தில் தொடங்கி தினமும் இரவில் பாராயணம் செய்யலாம் அல்லது ஒவ்வொரு அஷ்டமீளம் மற்றும் சனிக்கிழமைகளில் பாராயணம் செய்ய ஏழரை சனி அஷ்டம அர்த்த ஜென்ம சனி போன்ற சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும் காரிய தடைகள் அகலும் எதிரிகள் விலகுவார்கள் செல்வம் சேரும் மங்களங்கள் பெருகும் நமது கர்ம வினைகளை ஒழித்து எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் அழித்து நமது வாழ்வில் ஒளியேற்றும் பொக்கிஷமான சீர்காழி சட்டநாத ஆபது பைரவ மாலை பாராயணம் செய்யலாம் ஆபதுதாரணர் மாலை ஆபது பைரவ மாலை விண்ணார் மலர்பொழில் சூழ்காழி மாமலை தன்னார் மதிப்புனை வேணியன் ஆபதுத்தாரணன் மேல் பண்ணா பாடிய மாலைக்கு மாமுகன் பாதமும் நேள் கண்ணார் இரண்டுல கந்தன் பொற்பாதமும் காத்திடுமே சீர்கொண்ட செம்பொன் திருமேனியும் செம்முகமலரும் கொண்ட சட்டையும் தண்டாயுதமும் கணங்கள் எட்டும் கொண்ட மூவிலை சூளமும் கொண்டருள் கூர்ந்த கொன்றை தார்கொண்ட வேணியனே காழியாவதுதாரணனே தெகும் பனிநீரும் சேரும் செந்தேன் வில்லும் மலரும் நின் பாதத்தில் சாத்திவிடாமலின் பங்கொள்ளும் படி அன்பு தந்தனை ஆண்டருள் கூற்றுவனை தள்ளும் பதாம் புயனி காழியாபதுதாரணனே சாயாத சூழ தண்டாயுதனே பச்சை சட்டையணே வேயார் விண்ணோர் தொழமெனியனே என்மெடி தவிர்ப்பாய் வாயார உன்னை துதிப்போர்க்கு வேண்டும் வரமளிப்பாய் தாயாகிய அப்பனே காழியாவது தாரணனே வட்டை ஒப்பாகும் இனிய சொல் மாதர் மயக்கத்திலே பட்டை அப்பா யான் இழைத்தேன் பண்டிருவர் கெட்ட நெட்டை அப்பா மறை காணத சேவடி நீ அருள்வாய் சட்டை அப்பா வடுக காழியாவது உதாரணே மட்டுப்படாத யமதூத்தர் வந்து வளைத்துடலை சுட்டு பல பொடியாக்கு முன் காத்தருள் தோடணிந்த பட்டு புயத்தினும் தண்டாயுதத்தினும் பாதத்தினும் தட்டு புழுகனியும் காழி ஆபதுத்தாரணனே நெறியும் பொறியும் தவமும் மெய்ஞானமும் நீடறிவும் பொறியும் புகழும் கொடுத்தருள் வாய்ப்புறம் காய்ந்தவனே குறியும் குணமும் கடந்தவனே குழக்கன்று கட்டும் தரியின் கண் வந்தவனே காழி ஆபதுத்தாரணனே அடியார் மனத்தில் நினைத்த கருமம் அனைத்துமங்கே மங்கே முடியாததேது முடித்தருள்வாய் முருகாரலங்கள் கடியார் மலர் கொன்றை மாளிகை சூடிய கண்ணுதலே தடியேந்திய கையனே வாழும் முட்டரவாழும் செல்வமும் முத்தமிழ் கல்வியும் எட்டுணையேனும் கொடுத்துண்டிருக்க கொடுத்துண்டிருக்க கருள்வாய் வட்டமதி சடையானே சிகரமலை கமர்ந்த சட்டம் உடையவனே காழியாபது தாரணனே பொய்யாகிய புவி வாழ்க்கை புகுத்தழுந்தி மெய்யம் இது என நம்பிவிட்டு தேன் வியேனை கண்பார் மையொடு பின் செலத்தாறு சென்ற சென்றே காழியாபது தாரணே நீல கயல் விழிமானார் கலவியின் நேசம் வைத்தே ஆலை கரும்பது போலாய் விடாதுண்ணருள் புரிவாய் வாழை களை வேணியனே வடுகா அடியார் சாலத்தொழும் தொழும் ஐயனே காழியாபது ಗುದ್ದರಣನಿ செந்தமிழோர் தொழும் தண்டாயுதமும் திருவழகும் சுந்தரமும் பச்சை கஞ்சுகம் தானும் கருதறியும் கண்குன்றும் இரு பதங்களும் மரபீன் காழியாவது தாரணனே படிக்கும் தண்டாயுதம் என்பார்க்கு நோய் வினை பற்றறுப்பிடிக்கும் தண்டாயுதம் என்ன கோடி பிரம்மாண்டமெல்லா முடிக்கும் தண்ட சென்னி தடிக்கும் தண்டாயுதனே காழி ஆபது தாரணனே அறம் பிடிக்கும் கண்ணினாராசை மேன்கொண்டலைவதெல்லாம் வரம்படிக்கும் கருத்துண்மை கண்டார் கிள்ளை வந்தருள் கோர் உரம் பிடிக்கும் துட்ட வேதாள பூதத்தை ஒட்டி வெட்டி தரம் பிடிக்கும் வடுகா காழி ஆபதுத்தாரணனே பெருகாரணியத்தில் யான் சென்ற போதும் பெரும் பொருளால் வருகாதல் கொண்டிரவில் துயில் போதும் இம்மண்டலத்தில் துருவாதியர்கள் சபையில் செல்போதும் துணை எனக்கு வருவாயுனை நம்பினேன் காழியாவது தாரணனே செம்மலை மேதினில் சாமள கஞ்சுகம் சீர்படிவம் அம்மலை போலும் நற்றண்டாயுதமும் கொண்டன்புடனே எம்மலை வேதம் தவிர்த்தருள்வாய் கடுவேந்தி விண்ணோர் தம்மலை ஓட்டும் தமிழ்காழியாபதுதாரணனே மாடும் தண்டாமம் ஐந்தரும் மாதர்களும் வீடும் தண்டாமம் என மகிழாமல் உண்மென் மலர்த்தாள் பாடும் தண்ட தமிழ் ஈந்தருள் பூத்த பிசாசுகளை சாடும் தண்டாயுதனே காழியாபதுதாரணனே வெடிக்கும் பறவை முரசதிர்காமனை வீரழிய பொடிக்கு கணல் விழிப்புண்ணியணி புவியோர்கள் நெஞ்ச துடிக்கும் பொல்லாத பிசாசுகள் அடிக்கும் தண்டாயுதே காழியாபது என்று ஒருவர் சொல்லி என்றும் இறங்கின நிலையென்று நீ அளித்தாண்டருள்வாய் நித்தனே புகழி மலையொன்றிய வடுகேச கங்காள வைரவனே தலையொன்றிய கையனே காழியாவது தாரணனே பாடிக் கொண்டாடி பணிந்திடும் அன்பர்த்தம் பாதமலர் சூடிக் கொண்டாடி தெரிந்திடவே எனைத் தொண்டு கொள்வாய் தேடிக்கொண்டாடி வருவோர்கள் வல்வினை சிக்கையெல்லாம் சாடிக்கொண்டாடியவா காழியாப்பது பதுத்தாரணனே செவ்விடத்தாய திசை பிழைத்தாலும் சின அரபம் கவ்விடத்தான் வையகான் நடந்தாலும் கருதறிய எவ்விடத்தேனும் இருந்தாலும் என்றன் இடரையெல்லாம் காழியாவது தாரணனே நேடும் தண்டாயுதம் நித்தம் தண்டாயுதம் நித்தம் அன்ப தேடும் தண்டாயுதம் ஈரேழுலகமும் சேவித்துயி கொண்டாடும் தண்டா ஆயுதம் அண்டாது பேய்கள் அலறிவிழ சாடும் தண்டாயுதனி காழியாபது வங்கம் கலிங்கம் குளுங்கம் தெலுங்கம் மராடம் முதல் எங்கெங்கும் போக இடர் வரும் போதும் இனிமையுடன் அங்கங்கு நீ துணையாய் வருவாய் அந்திவான் மதியம் தங்கும் சடையுடையாய் காழியாபதுணனே ஈனம் தரும் இதண்ணாமலை இடும் மெலிந்தெங்கு ஊணம் தரும் இந்த செல்வரு கிச்சையுரை உரைத்தேன் வானம் தரும் உம் பருக்காய் அவுணரை மாட்டினே அடிக்குள் பணியும் நின் அன்பரை காயும் அவர் உடலை வெடித்து நீ விழிப்பாய் எட்டு வெற்பும் சிற்றே இடித்து வல்லாயுதமும் பதினெட்டு கை தடிக்கு பெரியதுண்டு காழியாவது தாரணனே கலையாரும் முத்தமிழ் கல்வியும் யோகமும் காசினியில் நிலையாகிய பெரும் செல்வமும் நீதியும் நீ அருள்வாய் வடுகேச கங்காள வைரவனே சூழ்புயனே காழி ஆபதுதாரணே உளப்பரிவில்லவர்த்தம் இல்லில் சென்றங்குரை உரைத்து கிளப்பறிவான மொழி பல கூறி குறைகள் சொல்வீர் இழைப்பற யாவன் என்றால் அரவிந்தமெல்லாம் தளப்பருஞர செல்வி கண்ணியர் மாயையில் விழுந்து மருண்டு பல நாட்கொண்ட தீயேனை ஆட்கொண்டு காத்தருள் நல்குவையோ கோட்கொண்ட காலனு கஞ்சிய பாலனை கூர்ந்தளித்து தாட்கொண்டு காத்தவனே காழியாபதுணனே நிட்டைக்குள் வாழ்வும் நின்னடி போ நேர்ந்தறியா ஒட்டை சடலத்தை ஒளிவூங்கு செம் புனைந்த புயமீது மாயன் படிவம் தந்த சட்டைக்கு இடம் தந்தருபது சொல்லாகிய பொருள் எல்லாம் உணர்ந்து உனை தூத்தரிக்க வல்லா தமை தொழ வல்லான் என என்னை வைப்பதுண்டோ கல்லால் சிலை தொட்ட நல்லார் எல்லோருக்கும் கதியளிக்கும் சல்லாபம் ஆனவனே காழி ஆபதுத்தாரணனே எந்திரன் வாழ்க்கையும் நான்முகன் வாழ்க்கையும் ஈர்ந்துளவும் நன் தமிழ் வாழ்க்கையும் பெற்றாலும் நின்னடியார்களுக்கு புந்திசை வாழ்க்கையை ஒவ்வாது கான் ஒளி பூண்ட இளன் சந்திர சேகரணி காழி ஆபதுத்தாரணனே சந்திர சேகரணே காழி